அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழரசு, taichi பயிற்சியாளர். taichi என்ற ஒரு அற்புதமான கலையை பற்றி, அந்த கலையினுடைய அந்த பயிற்சியினுடைய சிறப்புகளும் நன்மைகளையும் பற்றி Healing Tai Chi அப்படின்ற இந்த நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவுகள் போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக taichi பயிற்சியை முழுமையாக எப்படி செய்யறது, அந்த பயிற்சியை படிப்படியாக எப்படி கற்றுக்கொள்வது, எப்படி செய்யறது அப்படின்றதை பற்றிய வீடியோஸ் தொடர்ந்து பதிவிட இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வேகமான இந்த உலகத்தில் இன்றைக்கி நாம் இழந்துட்டு நிற்கிறது நம்மளுடைய சர்க்குலேட்டரி லைஃப், அதாவது நம்மளுடைய இரத்த ஓட்ட வாழ்க்கை முறையை நாம் இழந்துட்டு நிற்கிறோம். ஒரு ஃபுட் கோர்ட், வித்தியாசமான உணவுகள் வேணும்னா அந்த உணவுகளை தேடி நாம் போய் சாப்பிட்றோம். வாழ்க்கை வசதிகளுக்கான பல பயணங்களை நாம் மேற்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய உடல் நலம், நம்முடைய ஹெல்த், அந்த ஒரு விஷயத்தை நாம் மருத்துவர்கிட்ட ஒப்படைச்சிடுறோம். ஆனால் ஒவ்வொரு நபரும் அவங்களுடைய உடல் நலத்தை பேண வேண்டியது, அவங்க உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய சொந்த பொறுப்பு. ஆனால் இங்கே அப்படி எதுவும் நடக்கிறது இல்லை. உடல் நலத்தை பேணுவது என்பது ஒரு மருத்துவருடைய பொறுப்பாக மட்டும் பார்க்கப்படுது. நம்முடைய உடல் நலம்ன்றது நம்மளுடைய வாழ்க்கை முறையில், நம்மளுடைய உணவு முறையில், நம்மளுடைய பயிற்சியில், இதிலெல்லாம் தான் இருக்கு. அந்த வகையில் தாய்ச்சின்றது ஒரு இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய, இரத்த ஓட்டத்தை முறைப்படுத்தக்கூடிய, ஒரு சர்க்குலேட்டரி மூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலமாக நம்மளுடைய உடல் நலத்தை நாம் பாதுகாக்க முடியும். அந்த வகையில தான் இந்த taichi பயிற்சியினுடைய முதல் அடியிலிருந்து படிப்படியாக taichi பயிற்சியினுடைய இறுதி வரையும் முழுமையாக படிப்படியாக இந்த பயிற்சியை எப்படி செய்வது அப்படின்றதை செய்து காட்டியும், எப்படி செய்வது என்பதையும் உள்ளடக்கி பல தொடர் வீடியோக்கள், காணொளிகளை பதிவிட இருக்கிறோம். வர ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 11 முதல் அந்த காணொளிகள் நம்ம ஹீலிங் taichi என்ற சேனலில் பதிவிட இருக்கிறோம். யாரெல்லாம் அவங்களுடைய உடல் நலத்தை பேண விரும்புகிறாங்களோ, யாரெல்லாம் அவங்களுடைய உடல் நலத்தை, அவங்களுடைய இரத்த ஓட்ட வாழ்க்கையை பாதுகாக்க விரும்புகிறாங்களோ, அவங்க எல்லோரும் இங்கே ஹீலிங் தாய்ச்சியினுடைய பயணத்தில் உடன் சேர்ந்து பயணிக்கலாம். வாருங்கள்னு அழைக்கிறோம். நன்றி. ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். வணக்கம்.